மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் நாற்பதாயிரம் ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு nine eight nine four nine triple six five two.
விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college, Triple A College of Engineering and Technology, Sivakasi. Counselling code four six eight zero. Call double nine double four zero four double six four three.
Podi dosa, my choice is podi dosa. Masala dosa, it's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
நான் தான் Atrocity Arumugam பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
தம்பி,
மின்னல் ஒரு கோடி எந்த உயிர் தேடி வந்ததே, லட்சம் பல லட்சம் பூக்கள் ஒன்றாக பூத்ததே, உன் வார்த்தை தேன் வார்த்ததே.
அடே எங்க அப்பா என்ன லவ் மோடா தம்பி?
மௌனம் பேசியதே.
எது
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
மௌனம் பேசிச்சா? யாரு இப்போ வாங்கிட்டு வந்து பேசினா?
நான் அதாவது நீங்க உடனே வந்து வேற எதுக்காவது போயிடக்கூடாது, நான் அதெல்லாம் சொல்ல வரல. இப்பெல்லாம் வந்து முன்னாடி ஏதாவது பேசிட்டு குரல் கொடுத்துட்டு இருந்தா கூட இப்பெல்லாம் மௌனம் பேசியதே, குளிர் தென்றல் வீசியதே, அப்போதான பிலிம் ஆஃபர்ஸ் தொடர்ந்து வருமே அப்படின்ட்டு சிலர்லாம் மௌனமா இருக்காங்க. அதை நான் அப்படியே ஜாடமாடியா சொல்றதுக்கு வந்தேன். அமைதியா இருப்பது எல்லாரும் இருக்காங்கல்ல, அந்த ட்ரெண்ட நான் எதை சொன்னேன்னா அதை சொன்னேன் அப்படின்ற மாதிரி நான் அதை தான் சொன்னேன்.
ஓஹோ தம்பி, அத சொல்றியா?
எல்லாம் அமைதியா இருக்கிறது தான் நல்லது. வாய் மூடி வாயை மூடி பேசவும்னு கேட்டிருக்கீங்களா? அதுதான் இது. முன்னாலாம் பொங்கினவர்கள் எல்லாம் இப்போது வந்து தியான அமைதி. இன்னைக்கு வேற யோகா டேல எல்லாரும் தியானத்துல இருக்காங்க. நேத்தில இருந்து தியானத்துலதான் இருக்காங்க. எல்லாரும் அமைதியா இருப்பாங்க, நம்மளும் அமைதியா இருப்போம்ட்டு சும்மா அப்படியே ஜாடமாடியா சொன்னேன். சரி, இன்னைக்கு வந்து ஜாடமாடியாலாம் இல்ல, டைரக்ட் ஆக்ஷன்ல இறங்கணும், ஃபுல் ஆக்ஷன். நேத்தி நம்ம வெறும் ஜஸ்ட் கிளிம்ஸ், வெறும் ஒரு மேலோட்டமா லோட்டஸ் கட்சியின் கோர் கமிட்டில என்ன நடந்ததுன்னு சொன்னோம்.
ஆமா, இன்னைக்கு என்ன ஃபுல்லா கறந்துட்டு வந்துட்டியா?
எல்லா விஷயமும் அப்டேட்டா, பாயிண்ட் பை பாயிண்டா, பல சர்ச்சைகள், பல விவாதங்கள், எல்லாத்துக்கும் ஒரே புள்ளி, ஒற்றை முற்றுப்புள்ளி வைத்தார் மலை அப்படின்ற மாதிரி மூணு விஷயம், மூணுத்தும் சூப்பரான பாயிண்ட்ஸ் எல்லாம் பேசியிருக்காங்க. எல்லாத்தையும் நீங்க நம்ம சொல்ல போறோம். ஆரம்பிக்கலாமா? எஸ்,
சொல்லு தம்பி.
கோர் கமிட்டி மீட்டிங்ல முக்கியமான விஷயங்கள்லாம் பேசப்பட்டது. நம்ம நேத்திய சில விஷயங்கள் சொல்லியிருந்தோம், அதெல்லாம் வந்து வேற கணக்கு. இது ரியல் டைம் டிஷும் டிஷும்க்கு ஒரு நடந்த முற்றுப்புள்ளியே வைக்கப்பட்டிருக்கிறது. ஓகே, ஓப்பனாவே சொல்லிடலாம். டைரக்டா வந்து முக்கிய சர்ச்சைக்குரிய விஷயங்கள் பத்தின விவாதம் எழுந்திருக்கு. இந்த கட்சிக்கு எதிராக, தலைமைக்கு எதிராக பேசுபவர்கள் பத்தின ஒரு விவாதம் வந்த உடனே யார் யாரை நீக்கிறது அப்படின்ற விவாதம் வந்துச்சு. அதுலதான் வந்து இந்த மேரேஜ் இருக்காருல்ல, மேரேஜ் மிஸ்டர் மேரேஜ்னு ஒருத்தர் ரொம்ப ஆமா ட்விட்டர்லாம் எஸ் எஸ் அவர் பத்தின ஒரு விஷயம் வந்தது.
ஆமா ஆமா ஆமா, நான் கூட பார்த்தேன், அறிக்கையெல்லாம் விட்டுருந்தாங்க ரெண்டு பேரும் இது பண்ணி.
அவர் வந்து கட்சியில இருந்து ரொம்ப சீனியர் லீடர், அந்த சங்கத்துல இருந்தே வந்தவர். அவர் வந்து இப்படி பேசினார். அவர் மேல என்னன்னா அவர் மேல ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. ஓகே, அவர் வந்து கட்சிக்கு எதிராக பேசினார், நடவடிக்கை எடுத்தீங்கல்ல. அப்போ அங்க ஒருத்தர் வந்து இன்னும் மீதி சீனியர் லீடர்ஸ் எல்லாம் பத்தி ஒருத்தர் பேசிட்டு இருக்காருல்ல, சூரிய கட்சியில அவரது அப்பா இருக்காரு, அவர் வந்து இங்க கட்சியில சேர்ந்தாரு, இங்க வந்ததுல இருந்து தொடர்ந்து இங்க சீனியர்ஸ் பத்தி தான் ஃபுல்லாவே பேசிட்டு இருக்காரு, அவர் மேல ஏங்க இன்னும் நடவடிக்கை எடுக்கல?
தம்பி யார சொல்ற? இந்த திருச்சிக்காரரையா?
ஆஹ் திருச்சி தம்பியார் அவரை தான் சொல்றோம். அவரை வந்து நடக்க நடவடிக்கை எடுக்கலன்ற ஒரு பாயிண்ட்டும் உள்ள பேசப்பட்டிருக்கு. அவர் என்னங்க அப்படி பேசப்பட்டோன்னே என்ன நமக்கு வந்து என்னங்க இப்படி போயிட்டு இருக்குன்னு பொதுவா விளக்கம் ஒரு ஒரு விவாதம்லாம் வெளியிலயும் வந்துருச்சு. அவர் மேல கட்சி நீக்கிட்டீங்க, ஆனா ஒரு வருஷத்துக்கு நீக்கிட்டீங்க, இவர் வந்து வெறும் பொறுப்புல மட்டும் இருக்கீங்களே என்ன அப்படின்ற விவாதம், அதாவது கோர் கமிட்டி மட்டும் இல்ல பொதுவாவே வெளியில விவாதம் வந்துச்சு. இது வந்து என்னங்க இது கான்ட்ராக்டா இருக்கு, பாரபட்சமா இல்லையா அப்படின்னு வந்து கேட்டோன்னே நம்ம வந்து சும்மா இருப்போமா, உள்ள நடந்ததுன்னு கேட்டோம். இதுல என்னன்னா இந்த நடவடிக்கை எடுக்கும் போதே இதற்கான ஒரு சின்ன ஒரு விவாதமும் வந்திருக்கு. இதுல வந்து கிளியரும் பண்ணியிருக்காங்க தலைமை, அதாவது தலைமைனா ஒட்டுமொத்தமா அந்த நிர்வாக ஒட்டு ஒட்டுமொத்தமா எல்லாருமே சேர்ந்து கிளியர் பண்ணிருக்காங்க. என்ன அப்படின்னா இந்த விஷயத்துல வந்து அவர் இருக்கார்ல சீனியர் லீடர், அவர் மேல எடுக்கப்பட்ட நடவடிக்கை காரணம் அவர் ஏற்கனவே ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருக்கான். அதாவது அவர் ட்வீட் போட்ட உடனே ஷோகாஸ் நோட்டீஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் வந்து உங்ககிட்ட எல்லாம் நான் பேச மாட்டேன், டேரக்டா டெல்லி கிட்ட தான் பேசிப்பேன்னு அவரும் ஒரு மாதிரி சொல்ல, இவங்க வந்து டேரக்டா ஆக்ஷன்ல இறங்கி ஒரு வருஷத்துக்கு இது நீக்கி வச்சிருக்காங்க. ஆனா இவருக்கு பார்த்தோம் அப்படின்னா இவர் ட்வீட் போட்டதுக்கு இன்னும் ஷோகாஸ் நோட்டீஸே அனுப்பல. சோ இனிமே தான் ஷோகாஸ் நோட்டீஸ் அனுப்பி அதற்கு அவர் கொடுத்த பதிலுக்கு ஏற்ப நடவடிக்கை பாயும். ஆனா அதற்கு முன்னாடியே இப்ப வந்து அவர் பொறுப்புல இருந்து தற்காலிகமா ஐ மீன் பொறுப்புல இருந்து முதற்கட்டமா நீக்கிட்டாங்க. அடுத்ததான் ஷோகாஸ் நோட்டீஸ் அனுப்பி அதுக்கடுத்து அடுத்த ஆக்ஷன் வரும். இதுதான் விளக்கமாக கொடுக்கப்பட்டிருக்கு. யாரா இருந்தாலும் நடவடிக்கை பாயும், பாராபட்சம்லாம் சத்தியமா ஒரு போதும் இருக்காது, யாரா இருந்தாலும் நடவடிக்கை பாயும் அப்படின்னு தலைமை வந்து உறுதி கொடுத்திருக்கு. எல்லாரும் ஓகே அப்படியா, எல்லா பாரபட்சம் இல்லைன்னா ஒண்ணும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு ஓகேன்ட்டு போயிருக்காங்க. இதுலதான் வந்து இந்த விஷயத்தை ஸ்மெல் பண்ணதான் நம்ம திருச்சிக்காரர் இருக்கார்ல, திருச்சி தம்பி, அவரு இந்த விஷயத்தை ஸ்மெல் பண்ண உடனே எனக்கு தன்மானம் தான் முக்கியம், ஆனா நீங்க குடும்பத்துல இன்னும் உறுப்பினரா இருப்பேன், ஆனா என்னோட சுயமரியாதையை விட்டுட்டு நான் வந்து இந்த கட்சியில பயணிக்க மாட்டேன்ட்டு ஒரு ட்வீட்டை போட்டுட்டு அப்படியே வந்து தன் மீது வரக்கூடிய நடவடிக்கைக்கு முன்பே கணித்து ஒரு முக்கிய நகரை மேற்கொ மேற்கொண்டிருக்கிறார் அவர், அந்த முக்கியமான ஒரு திருச்சியை சேர்ந்த ஒரு நபர்.
ஆமா, இவங்க நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளே முந்திக்கிட்டோம்னா பேராவது மிஞ்சும்ல.
எஸ், அதுதான் அவங்க பிளானு, அதுதான் அவரு பண்ணியிருக்காரு. இதுதான் வந்து கோர் கமிட்டிலையும் பேசி அங்கே நேரடியாக விளக்கமும் கொடுக்கப்பட்டுள்ளது. ரெண்டாவது விஷயமா கோர் கமிட்டியில எக்ஸ்க்ளூசிவா நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல் என்னன்னா, நம்ம எல்லாரும் சொல்லிட்டு இருக்கக்கூடிய லோட்டஸ் கட்சி பெரிய கட்சிப்பா, பாத்தியா எவ்வளோ இதா வந்து இலை கட்சிக்கே பல்பு கொடுத்துட்டு கூட்டணி எல்லாம் அமைச்சு இது பண்ணிட்டாங்க பாத்தியாப்பா அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தோம். இதுலதான் ஒரு ஷாக்கு நமக்கு கிடைச்சிருக்கு. கோர் கமிட்டியில இப்படி ஒரு கூட்டணி என்னது, இதனால என்ன பலன் கிடைத்ததுன்னு ஒரு விவாதம் வந்திருக்குன்னா பாருங்களேன்.
எப்பா அதான் வாக்கு சதவீதம்லாம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆயிருக்கேப்பா.
அங்கதான் அவங்க சொல்றாங்க என்ன அப்படின்னா, இந்த பதினெட்டு சதவீதத்துல நமக்கு வந்து நமக்கானதுதான் பெரும்பாலான வாக்குகள். குறிப்பா இந்த பதினெட்டுல நம்ம வந்து கொடுத்த கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்ததுல பெரும்பாலும் கூட்டணி கட்சிகள் சொதப்பியிருக்காங்க. இந்த மாம்பழ கட்சி போட்டியிட்ட பத்துல ஆறு தொகுதியில வந்து டெபாசிட்டே காலியா இருக்கு, நாலுல தப்பிச்சிருக்கு. அந்த நாலுல ஒருவர் தான் வந்து செம டஃப் ஃபைட் கொடுத்தாங்க. அவர் நட்சத்திர வேட்பாளராக தர்மபுரியில களம் கண்ட அக்கா, அவங்க மட்டும்தான் ஒரு டஃப் ஃபைட் கொடுத்தாங்க. ஆஹ் பலாப்பழ சின்னத்துல ஒரு தொகுதியில போட்டிட்டாலும் அவர் மட்டும்தான் வந்து ஒரு டஃப் ஃபைட் கொடுத்திருக்காரு. நல்ல ஃபைட்டை கொடுத்து ஆஹ் இவர் தேனிக்காரரு ராமநாதபுரத்துல கலக்கியிருக்காரு. இவங்க வந்து தேனியில நம்ம குக்கர்காரரும் அவர் மட்டும் தான் கலக்கியிருக்காரு. அவர் கட்சியில திருச்சியில ரொம்ப மோசமா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த சைக்கிள் சின்னத்துல போட்டிட்டவங்களுக்கு மூணு தடவை மூணுமே டெபாசிட் காலியா இருக்கு, ரொம்ப மோசமான தோல்வியா இருக்கு. சோ இந்த மூ இந்த தொகுதிகள் எல்லாம் தான் நம்ம அதிபர் கட்சி இருக்காங்கல்ல, தமிழ் கட்சி, அவங்க வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணி நம்ம கூட்டணியை விட அதிகமா அவங்க எடுத்திருக்காங்க. ஒருவேளை இங்கெல்லாம் வந்து தாமரை போட்டிட்டு இருந்தா அதிக நம்பர் கூட நம்ம இன்னும் வாங்கிருப்போம். இந்த பதினெட்டு இல்ல இருபது கூட தாண்டி இருக்கலாம் மொத்தமாவே பெர்சன்டேஜ் அப்படி இப்படின்னு கால்குலேஷன் போட்டிருக்காங்க. இதுலதான் வந்து கூட்டணி வந்து நமக்கு சுமையா இல்ல பலமா அப்படின்ற கணக்குலயே யோசிச்சு எல்லாத்தையும் ஆலோசனை பண்ணி ஒரு ஒரு மாதிரி அனலிட்டிக்கல் ரிப்போர்ட்டாட்ட ரெடி பண்ணியிருக்காங்கோ லோட்டஸ் கட்சி. இது வந்து அங்க நடந்த ஒரு மிக முக்கியமான ஆலோசனையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு எப்படிப்பட்ட வியூகம் இருக்கணும், கூட்டணி தேவையா தேவையில்லையா, பலமா பலவீனமா, சுமையா இல்ல லாபகரமான ஒன்றா அப்படின்னு பல விஷயங்கள்ல ஆலோசனை பண்ணியிருக்காங்க. இதுவும் ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு.
அட என்னப்பா சொல்ற, கூட்டணி எல்லாம் வச்சுதானே கொஞ்சம் பிரம்மாண்டமா காமிச்சிட்டு இருந்தோம்.
அதுதான், அது பிரம்மாண்டமா காமிச்சிட்டு இருந்ததுனாலதான் அவங்களுக்கு ஓட்டு இருந்ததுன்ற ஒரு பார்வை. அவங்களே போட்டிட்டு இருந்தா எல்லா இடத்துலயும் தாமரை இருந்தா எப்படி ஓட்டு இருந்திருக்கும்னு ஒரு கணக்கு இருக்குல்ல. மாம்பழத்துக்கு போட பிடிக்காதவங்க தாமரைக்கு கூட போடுவாங்க. ஒருவேளை வந்து சைக்கிள் சைக்கிள் சொன்னா பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல கீழே இருந்திருக்கும். அதெல்லாம் இல்லாம தாமரை கூட சிலர்லாம் போட்டிருப்பாங்க, தாமரை இருந்தா போட்டிருப்பாங்களா முன்னாடி இருக்குன்னு தெரிஞ்சு. ஸோ இது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. இதுல சாதகமும் இருக்கு, பாதகமும் இருக்கு. ஒருவேளை கூட்டணியே இல்லைன்னா தனித்து விடப்பட்ட தாமரைன்னு தலைப்பு செய்தியை போட்டு அவங்களுக்கான இமேஜ் கம்மியா இருந்திருக்கும். அவங்களோட ஒரு ஒரு டஃப் ஃபைட் கொடுப்பாங்க கூட எதிர்பார்க்க, இப்பவாத ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டு கூட்டணி போட்டிருப்பாங்க. இப்ப கூட்டணியில எல்லாம் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, இவங்களுக்கு எதுக்கு போடணும்னு கூட நினைச்சிருப்பாங்க. ஸோ இது மாதிரி எல்லா விஷயத்தையும் அவங்க பேசியிருக்காங்கன்னு தான் இரண்டாவது அப்டேட். மூணாவது அப்டேட் மிக மிக முக்கியமான விஷயமாக பேசப்பட்டது. கோர் கமிட்டி மீட்டிங்ல நேரடியாக வார் ரூம் பத்தின விவாதம் எழுந்திருக்கிறது. யாருங்க இந்த வார் ரூம்? எல்லாரும் வார் ரூம் வார் ரூம் வார் ரூம்ன்றாங்களே, எல்லாரும் திருப்பதி அரிசி மண்டி, திருப்பதி மெடிக்கல் ஸ்டோர், திருப்பதின்னு சொல்றாங்களே, அது என்னங்க திருப்பதி பெரியவனே சொல்லி சொல்லிதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆனந்தம் படத்துல லட்சுமி சொல்ற மாதிரி நம்ம வந்து ரெட்டிக்காரர் இருக்காருல்ல மேலிட பொறுப்பாளர், அவரும் வந்து சொல்லிட்டாரு, என்னங்க என்னங்க war room war room war room பெரியவனே சொல்லிதான் சொல்ற மாதிரி தலைவரே சொல்லிடுங்களே, என்னதான் வார் ரூம் என்னதான் போயிட்டு இருக்குன்ற மாதிரி தலைவரை சொல்லாம பொதுவா என்னதான் வார் ரூம் அப்படின்னு பொங்கி எழுந்து கேட்டிருக்காரு.
கேட்ட உடனே வந்து தலைவர் நேரடியா களத்துல இறங்கி ஓப்பனா சொல்லிட்டாரு.
என்னது சொன்னாரு? கண்ணா பின்னான்னு பேசுறாங்கல்ல, கம்ப்ளைண்ட் வருது தம்பி.
இங்கதான் அவர் கிளியர் கட்டா சொல்லிட்டாரு, ஓப்பன் கட்ரைட் மெசேஜ். வார் ரூம்ன்றது வந்து கட்சிக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. அது வந்து பேக் எண்ட்ல இருந்து இது கட்சிக்கு வலு சேர்க்கக்கூடிய வகையில சோசியல் மீடியால பணி செய்கிறது. ஒரு இடத்துல கூட கட்சி தலைவர்கள் மீதும் சொந்த கட்சி மீதும் வந்து ஒரு தாக்குதல் நடத்தியதில்லை. அப்படி ஏதாவது ஒரு ப்ரூஃபை காமிச்சிங்கன்னா சொல்லுங்க, இப்பவே அவங்கள வந்து அந்த இடத்துல இருந்து தூக்குற கட்சியிலிருந்து நடவடிக்கை எடுக்கப்படும். இது வந்து பேக் எண்ட்ல வேலை செஞ்சாலும் ஒண்ணு கூட கட்சிக்கு எதிரானது கிடையாது. ஏதாவது ஒரே ஒரு ப்ரூஃப் காட்டுங்க, ஏதாவது ஒரு ப்ரூஃப் காட்டுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு.
பயங்கரமான பதிலா இருக்கே.
எல்லாரும் வந்து கட்சி கொடுத்திருக்காங்க. எல்லாரும் வந்து தலைவரின் வாதத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இதனால் வந்து நேரடியாக தலைவர் கொடுத்த விளக்கத்தை அனைவரும் ஏற்று யாரும் வந்து இது பண்ணல. அவங்க வந்து எல்லாரும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு சால்வ் ஆயிட்டாங்கோ, ஆஹ் இதாயிட்டாங்க, இதான் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அங்கேயே வந்து ஒரு சச்சரவும் இல்லாமல் வார் ரூம் பத்தின சர்ச்சைக்கு நேரடியாக முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் மலையானவர். கோர் கமிட்டி மீட்டிங்ல பரபரப்பாக பேசப்பட்ட விஷயம், பரபரப்பாக ஆரம்பிக்கப்பட்ட விஷயம், அது என்ன வார் ரூம் சொல்லுங்க அப்படின்னு ஒரு வந்த விஷயத்தை சிம்பிளாக முடித்திருக்கிறார் மலையானவர். இதுதான் கோர் கமிட்டியில் நடந்த மிக மிக முக்கியமான விஷயம். இன்னும் பல விஷயம் வந்துட்டு இருக்கு, அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா சொல்லுவோம். ஆனா இன்றைய அப்டேட் இவ்வளவுதான். இத்தனை மௌனத்துக்கு நடுவிலையும் நான் பேசினேன் பாத்தீங்களா, அதுதான் அட்ராசிட்டி.
நான் தான்யா Atrocity Arumugam பேசுகிறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.